ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க கம்பு அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதோட மஞ்சள் பூசணிக்காய் மொச்சை பயிறு போட்டு எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆக விடுங்க. நல்லா ரோஸ்ட் ஆனதும் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நைஸாக பொடியாக கட் பண்ணி ஒரு 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பிடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கி உடச்சி வச்சுருக்கேன், அதில் ஒரு பிடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா சுருளை வதக்கி விடுங்க. ஒரு பிடி கைப்பிடி அளவு, நல்லா பெரிய கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, அதையும் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் காலையில் டிஃபனுக்கு தம்பிக்கு இதை தான் கொடுத்தேன். ஸ்நாக்ஸுக்கும் இந்த அடையை கொடுத்து அனுப்பிட்டேன். இன்றைக்கி ஸ்கூல் இருக்கவனுக்கு. ஸோ கீரை நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் ஒரு கப்பு வந்து கம்பு மாவு எடுத்திருக்கேன். ஸோ 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இஞ்சி போட மறந்துட்டேன், இஞ்சி கொஞ்சம் துருவி போட்டுக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ 1.5 கப்பு தண்ணி, 1 கப்பு கம்பு மாவு. ஸோ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு வரட்டும், எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன்னா, இதை நைட்டே செஞ்சு வச்சுட்டு காலையில் தான் அடை செஞ்சேன். ஸோ இந்த மாதிரி உருட்டி எடுத்து ஒரு இலையில தட்டி வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடான உடனே இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி வாழை இலையில எண்ணெய் தடவி தட்டிக்கலாம். இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். பெரட்டி போட்டு எடுத்தால் நல்லா மொறு மொறு மொறுன்னு எடுத்து பசங்களுக்கு கொடுத்தா ஹெல்த்தியாக நல்லா ஸ்நாக்ஸ் ரெடி, டிஃபனும் ரெடி. ஸோ ஒரு பக்கம் மஞ்சள் பூசணிக்காவும் மொச்சை பயிறு அவிச்சி ஒரு தண்ணியில் போட்டு வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஸோ எண்ணெய் ஊற்றி கடுகு வச்சு பட்டை லவங்கம் போட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பூசணிக்காவும், அதாவது பரங்கிக்காய், எங்கள் ஊரில் பரங்கி தக்காளி ஒன்று போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு, உப்பு மஞ்சள்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு மஞ்சள் பூசணிக்காய் இருக்குது இல்லையா, பூசணிக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கலாம்.
நான் மஞ்சள் பூசணிக்காய் கூட கொண்டக்கடலை ஊற வச்சு செய்வேன். பச்சை பட்டாணி ஊற வச்சு செய்யலாம், இது ஊற வச்சு செய்யலாம். இது வந்து மொச்சை பயிறு வந்துட்டு பச்சை பயிறு இங்கே ஒசூரில் கிடைக்கும். ஸோ அதை வாங்கி ஒரு சுடுதண்ணியில் போட்டு அப்படியே சும்மா ஒரு லைட்டாக சூடான உடனே எடுத்து வடிகட்டி ஆறின உடனே அந்த தோலெல்லாம் பிதுக்கிட்டு எடுத்து பருப்பாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை தான் அடுத்தது எடுத்து கொட்ட போகிறேன். மஞ்சள் பூசணிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லெமன் ரைஸ் இப்போ ஸ்கூலுக்கு இந்த இதை தான் கொடுக்க போகிறேன். டிஃபனுக்கு வந்து கம்பு அடை தான் கொடுத்தேன் டிஃபனுக்கு. ஸோ நல்லா வதங்கின உடனே உரித்து தோல் நீ பிதுக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மொச்சை பயிரை போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டு வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடியை போட்டு வேக வச்சிட்டோம்னா எடுத்தால் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. ஸ்நாக்ஸ் இல்லை, சாரி, லெமன் ரைஸுக்கு தொட்டுக்க ரெடி. இது சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ நான் காலையில் தம்பிக்கு என்ன செஞ்சேன், கொஞ்சமாக ஒரு கம்பு அடை, கொஞ்சம் லெமன் ரைஸ், கொஞ்சம் மஞ்சள் பூசணிக்காய் மொச்சப்பயிறு தொட்டுக்க வச்சேன் காலையில் டிஃபனுக்கு. அவன் சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போயிட்டான். Thank you so much. வீட்டில் நீங்களும் எதை ட்ரை பண்ணி பாருங்கள். கம்பு அடை சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
Bye bye.
Thank you, bye bye.
See you.
செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.